அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
யோக நிலையில் சிறந்தது பக்தி யோகமா, ஞான யோகமா, இல்ல கர்ம யோகமா சாமி? குண்டலினி யோகம் இவைகளை நம்ம செய்ய முடியுமா?
யோகம் என்ன என்னது இது?
நீங்க சொல்லுங்க சாமி. உங்களை கேட்க தான் நாங்க,
ஏம்மா நிதானமா கேள்வி கேட்குற?
உங்ககிட்ட தான் நாங்க நிறைய எதிர்பார்க்கிறோம் சாமி. நீங்க வந்து சுரபி மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதும்மா. ஐயோ நான் ஒரு கை நாட்டு கேஸுமா, நீ வேறம்மா, நீ என்னமோ என்ன பெரிய ஆளுன்னு நினச்சிக்க.
அதெல்லாம்
ஒன்றுத்துக்கு உதவ நான் ஒரு ஜீரோ கேஸ். நான் சும்மா அனுபவத்தை ஏதோ தபாச்சின்னு இருக்கிறீங்க எல்லாரையும்.
அப்படி இருந்தா நாங்கெல்லாம் இப்படி வரமாட்டோம்.
ஆனால் அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நான் ஒன்றும் அறிவாளி கிடையாது. யோகம் என்னாவே செயலுன்னு அர்த்தம்.
ம்
அதனால்தான் பகவத்கீதையில் அதை பிரிச்சான். கர்மயோகம். கர்மயோகம்னா உன் குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த செயல் செய். அதை நீ சீராக செய்திட்டீன்னா அடுத்ததுக்கு வருவ, பக்திக்கு வந்துடுவே நீ. ஆனால் உன் குடும்பத்துக்குள்ளே செய்ய வேண்டிய செயல் நீ சரியாக செய்யலைன்னா பக்திக்கு வர முடியாது உன்னால். அதனால அது கர்ம யோகம் பண்ணான். குடும்பத்தில் பொண்ணுக்கு என்ன செய்யணும், பொண்டாட்டிக்கு என்ன செய்யணும், பிள்ளைக்கு என்ன செய்யணும், அந்த செயல்களை தவற விடாமல் செய்தீன்னா அது கர்ம யோகம், உன் கடமை அது. அடுத்தது கடவுளை கும்பிடுறது பக்தி யோகம்.
ம்
அது என்னன்னா, நீ மனிதனாக பிறந்துட்ட, இறைவனை தேடி ஆகணும், அதுக்காக ஒரு செயலை செய்யணும், அது பக்தி யோகம்.
ம்
சரி, அந்த பக்தி யோகத்திலையும் உனக்கு நிறைவு கிடைக்கல, அதை பூரணமாக செய்த, அப்போ அதுக்கு அடுத்தது எதுவும் ஆகுதோ அது யோகம் இல்லையா? அதுக்கு அடுத்தது ஞானம்.
ம்
அந்த மாதிரி யோகத்தில் நாலு பழம் பதங்கள் இருக்குதும்மா. கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம் அப்படின்ட்டு பதங்கள் பிரித்து வச்சுக்குது. இது அவன் அவனுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி செய்வான். எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியாது. எல்லாம் செய்கிற மாதிரி பேசுவான், செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
சொல்லுமா.
இப்போ விதி வலியதுங்களா, மதி வலியதுங்களா?
விதி வழி எதுமா? மதி வழி இருந்தால் நான் சாவே வேணும் மாட்டேமா, இங்கேயே ஒரு ஐநூறு வருஷம் உட்காந்துப்போமா. விதி வந்து ஒரு தாமரை பூ மாதிரி, இது மதி. விதி வந்து இந்த தாமரையை வளர்க்குற தண்டு மாதிரி.
ம்
சுற்றி முள் இருக்கும் தெரியுமா தாமரை தண்டுல, தண்ணிக்குள்ளே இருக்கும் அந்த தண்டு மாதிரி விதி.
ம் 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 ம்
அது உள்ளே வச்சுக்கிச்சுன்னா அந்த மதின்ற பூ உள்ளே போயிடும்.
அதனால் அது மதின்றது ஒரு பூ மாதிரி நசுங்கிடும் அழுத்தனா. விதி கருங்கல் மாதிரி அசையாதது அது. அதனால் விதி வலியதுமா, மதி குழந்தை மாதிரிமா.
கண்டிப்பா சாமி.
அது விதியை ஜெயிச்சவன் உலகத்தில் இன்னும் ஒருத்தன் பிறக்கலம்மா கடவுளை தவிர. கடவுள் ஒண்டி தான் விதிக்கு அப்பாற்பட்டவன். மீதி உயிரினங்கள் அத்தனையும் விதிக்கு உட்பட்டத்தான். சொல்லு.
இப்போ வந்து நம்ம பாவ புண்ணியங்கள்ல கர்மானால தான் நடக்குதுன்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ அந்த கர்மாவை வந்து நம்மளால இந்த ஜென்மத்தில் தீர்க்க முடியுமா?
பாவ புண்ணியத்தால் தான் கர்மா வருது.
ஆ, அதை தீர்க்க முடியுங்களா இந்த ஜென்மத்தில்?
முடியாது, முடியாது.
முடியாது.
நீ மாறுபடணும், மாறுபடணும், மாறுபட முடியாது.
கர்மாவை அனுபவிச்சு ஆகணும்.
கொண்ட உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு சாமி.
உங்கள் புருஷங்கிறாரா?
ஆ, இருக்காரு.
எனக்கு புருஷன் வேணாம், என் பொண்ணு வேணாம், நான் என் கர்மாவை தீக்க போகிறேன், நான் கடவுள் வழி போறேன்னு வர முடியுமா?
ஆ, முடியாது முடியாது.
முடியுமா? முடியாது. யாராலையுமே முடியாது.
ஆ
வாயில தான் பேச முடியும். இதெல்லாம் விட்டுட்டு இந்த பற்று அறுத்தால் கர்மாவா இருக்க முடியும்.
ஆ,
இந்த பற்றுக்கிற வரையும் கர்மா ஆறாது. இந்த பற்று தான் கர்மாவுக்கு காரணமாவே நிக்குதுங்க இல்லையா?
ஆமாம் சாமி.
அந்த பற்றால தான் நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்துன்னு போயின்னுக்கிறோம்.
ம்.
எங்க பையன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்து ஒரு அடி அடிச்சுட்டான். நான் என்ன பண்ணணும்? என் பையனை கூப்பிட்டு, நீ என்ன நான் என்ன செய்த, உன்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அடிக்கிற அளவுக்கு நீ என்ன செய்த அப்படின்னு கேட்கணும். அதுதானே முறை.
ஆமாம்.
கேட்கறது இல்லை.
ஆ.
இந்த பற்றும் பாசமும் சேர்ந்து அவன் ஒரு அடி தான் அடிச்சான், நான் போய் நாலு அடி அடிச்சிடுறேன் அவனை.
ம்.
அப்போ இது கர்மா. இது எதுலேருந்து உருவாகுது? இந்த பற்றும் பாசத்திலிருந்து உருவாகுது இல்லையா? இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், தொடர்ந்து ஒரு தாய் ரெண்டு குழந்தைங்களை கொண்டுக்குன்னு அவங்க தீர்த்துட்டாங்கோ, ஒரு கணவன் மனைவியை கழுத்தை வெட்டிட்டான், இதான் வந்து இருக்குது பேப்பரில்.
ம்.
சரி, இந்த பொம்பளை சாவரா, அந்த குழந்தைங்களை ஏன் சாவணும்? அது ஒரு உயிர் தானே. இதானே நம்ம நினைப்பு.
ஆமாம்
அவன் நினைப்பு அது இல்லை. நான் சாக போறேன், என் குழந்தைங்க இந்த உலகத்தில் அவதிப்படக்கூடாதுன்னு கொண்டு போடுறான்.
ஆமாம்.
அப்போ அவ செய்யறது அவளுக்கு சரி, நம்ம செய்யறது நம்ம அவ செய்யறது தப்பு. இப்படி ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்யறது அவனுக்கு சரி, ஆனா அடுத்தவனுக்கு அது தப்பு. இங்கதான் உருவாகுது கர்மா.
ம்.
இதை போய் எங்க தீக்கிறது
தீர்க்க முடியாது.
இல்லையா? என்னால் ரொம்ப அழகா சொன்னார் சிவவாய்க்கிறது. இதெல்லாம் தீக்கணும்னா அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. அது எப்படி இருக்குதுன்னா, இந்த குளத்துல தண்ணி வற்றி போனால் கோரை மாதிரி சொல்கிறேன் தெரியுமா, கோரை செடி,
ம். ம்.
அதை காலே வைக்க முடியாது, இடமே இருக்காது.
அடர்த்தியாகி போயிருக்கும். அதே மாதிரி ஆறுங்கள்ல இருக்கும்.
ம்.
அது மாதிரி பாவ கோரை முளைச்சு போய்க்குதான் மனுஷங்கிட்ட அடர்த்தியா. அதனால சொல்றாரு, மூலமான குளத்திலே முளைத்தெழுந்த கோரையை காலமே எழுந்து க நாலு கட்டு அரிப்பீராகில் பாலனாகி வாழலாம் பர பிரம்மமாகலாம்ன்றார். இவ்வளோ பாவத்தை சேர்த்துட்ட, இது ஒரு நாளில் உன்னால் அறுத்து முடியாது. ஆனால் டெய்லி நாலு மணிக்கு எழுந்துக்கோ, ஒரு நாலு நாள் கட்டு அறுத்து போடு, அன்னாட அறுத்தீங்கன்னா அது அழிஞ்சிடும் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
நானும் அறுத்து அறுத்து பார்க்குறேன், என்னால் அறுக்க முடியல. ஒரு நாளைக்கு அறுத்துனா ஒன்பது நாளைக்கு விட்டுடுறேன், திருப்பி பார்த்தா அதே அளவுக்கு இருக்குது அங்கே. இதுதான் மனித வாழ்வு. அதனால பேசுறதெல்லாம் வேற, செயலெல்லாம் வேறு.
ம்.
பேசுறதெல்லாம் வாழ்க்கையில நடைமுறைக்கு செய்ய முடியாது எவனாலையும். பேச என்ன ஒன்னா பேசுவான், ஒன்றையும் செய்ய முடியாது. அது இல்லாத நான் பணக்காரங்க, நான் இதே யாரா பணக்காரன்? கடவுள் ஒருத்தனை தவிர இந்த உலகத்துல ஏவனும் பணக்காரன் கிடையாது. நீ பணக்காரன் உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை விட பணக்காரன், பக்கத்து தெருவில் அவனை விட பணக்காரன். அப்புறம் யாருடா இங்க பணக்காரன்? நல்லவனா வாழ்டா, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படாத. நல்லவனா வாழ்ந்து கடினம் அந்த வாழ்க்கையை வாழ், கடவுள் உன்னை கூப்பிட்டுப்பான். பணக்காரனா வாழ்ந்தேனே இங்க தாண்டா பர்தேசியா சுத்தணும். இதாம்மா என் வாழ்க்கை. சொல்லுமா.
இப்ப பித்ருக்கள் சாபம்னு சொல்றாங்களே சாமி, அது எப்படி சாமி?
ஆமாம்மா, அது செத்து போனவங்க திட்டுறதான்.
அது புள்ளைங்க.
என்னை யாரும் திட்டல இது வரைக்கும். ஏன்னா நான் பித்ரு ஒன்று இருக்குதுன்னு நான் நினைக்கிறது இல்லை. அப்படி ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னு சொல்கிறேன்னா அது ஒரு தொழில், அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, அவங்க வியாபாரத்தை பொழப்ப கெடுக்கக்கூடாது.
ம். கண்டிப்பா.
இந்து மத கோட்பாடு படி, ஆனால் இந்து மத கோட்பாடில் உலக மத கோட்பாடு படியே சொல்கிறேன், ஒரு மனிதன் செத்தான்னா மறுபடியும் அவன் பிறந்தே ஆகணும்.
ம்.
உடல் இல்லாத ஆன்மா உலாவாத, ஆன்மா இல்லாத உடல் வாழாது இல்லையா?
ம்.
அது பிறந்த உடனே அந்த பத்து நாள் பதினஞ்சு நாள் அந்த ஞாபகத்தில் சுத்தம். அதுக்கப்புறம் ஒரு உடல் எடுத்தால் தான் அது வாழ்வு. அப்போ வேற உடல் எடுத்து தான் ஆகணும், அது வேற பிறந்து தான் ஆகணும்.
ம்.
அப்புறம் செத்து போன பிறந்தாகி போச்சு, எனக்கு எங்கேருந்து பித்ரு இருக்கிறான், ஏவமா இருக்கிறான்?
ம்.
நானே எங்கள் அப்பாவை தேடி தேடி பார்க்குறேன், கிடைக்கல. ஆனால் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு நான் வருஷம் வருஷம் முப்பது வருஷம் இருபத்தாறு வருஷமாக சாப்பாடு போட்டுன்னுக்கிறேன்.
ம்.
இவ்வளோ பேசுகிறேன் நான். என்னை வளர்த்தம்மா ஜனவரி இருபத்தாறாம் தேதி இறந்துச்சு.
ம்.
அந்த அம்மா நினைவு நாளுக்கோசம் இன்றைக்கும் இருபத்தாறு வருஷமாகவும் குறைஞ்சது ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போட்டுங்கிறேன். இது எங்கள் அம்மாவுக்கு போடலை, எங்கள் அம்மா பேரை சொல்லி ஒரு நூறு பேர் வயிறு பசியாத்துறான் நேற்றுக்கு. அதுக்கு அது கா அந்த பேர் காரணமாகுது. எங்கள் அம்மா பிறந்து வாழ்ந்து எங்கள் காலேஜில் படிச்சுங்கிறாங்க.
ம்.
எங்கள் அம்மா இல்லை, அதனால எனக்கு பித்ரு இல்லை. இவன் செத்து போடுவாங்க என்னமோ குடும்பம் நடத்துங்கிற மாதிரி இவன் நினச்சிங்கிறான். அதனால பித்ருலாம் கிடையாது. இது அவங்க பொழப்புக்காக எழுதி வச்சுக்கினது. இது வீட்டுங்களில் செய்யணும், செய்தால் தான் முன்னோர்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இது இங்கே தான் இங்கே தான்னா கிறிஸ்துவ மதத்தில் நாற்பதாவது நாள் சர்ச்சையில் வந்து கல்லறையில் போய் கொண்டாடுவோம். அவன் முஸ்லீமும் போய் கொண்டாடு, எல்லாருமே கொண்டாடி இருந்தாங்கிறான். ஆனால் கேட்ட மறுபிறப்பு இல்லை. நான் மறுபிறப்புலாம் சேர்த்து மண்ணு துணி பிடிச்சி நீ ஏன்டா போய் கும்பிட்டுங்கிற?
ம்.
அதனால இது வாயில பேசுறது வேற, நிஜம் வேற. இப்போ போன இருபத்தி ஒன்பதாம் தேதி எனக்கு ஒரு பிறந்த நாள் வந்து, ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி எழுபத்தி நாலாவது வயசு. அன்னைக்கு நம்ம சீடருங்க ஒரு மூணு பேர் சாப்பாடு போடுறேன்னாங்க. திருப்பூரில் ஒரு ஆள், மின்ட்டில் ஒருத்தர், இதில் ஒருத்தர், கொடுங்கையூரில் ஒருத்தர். சரி போடுங்கப்பா, நான் நல்லதானப்பா அப்படின்னு. கட்சியில் பார்த்தா பதிமூணு இடத்துல சாப்பாடு போட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் போட்டாங்க, திண்டுக்கல்லில் போட்டாங்க, வானாவரத்தில் போட்டாங்க, இது மாதிரி. ஆனால் அந்த நான் எனக்கு ஒரு பிடி சோறு கூட எவனும் கொடுக்கல. ஆனால் எதுவோ என் பேர் சொல்லி அவ்வளோ பேர் பசியாச்சு, அது ஒரு சந்தோஷம் தானே.
எவ்வளோ பேர் சாப்பிட்டாங்க. ஆ.
அந்த மாதிரி எந்த செயல் செய்தாலும் ஒரு மனிதனுக்கு நம்ம செய்கிற செயல் போய் சேரணும். அவன் தான் மனுஷன். மிருகம்தான் அடுத்தது கூடாது, அது மட்டும் வச்சுக்கணும்னு பார்க்கும். மனிதன்றவனே கொடுத்து வாழறவன், மிருகம் எடுத்து வாழறதுமா. இல்லை எதுவாக இருக்கணும்னு விரும்பலையோ விரும்பிக்குமா. இமயத்துக்கு போனீங்கன்னா வேற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஹரஹர மகாதேவான்னு சிவனை சொல்லுவாங்க.
ம்.
முருகனுக்கு ஹரோஹரா அப்படின்னுவாங்க.
அரோகரா. ஆமாம்
பெருமாளுக்கு போனால் ஓம் நமோ நாராயணான்னுவாங்க.
ஆமாம்
பெருமாளேன்னு மாட்டாங்க. அந்த பெருமாள் கோவிந்தாலாம் அது இங்கே லோக்கலில் பண்ணுற வேலை, உச்சத்தில் தான் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம். ஓ,
இது ஏன் அது பண்ணுவாங்க அப்படின்னா, நீ ஒரு முறை ஹரஹரா மகாதேவான்னு சொல்லு.
ஹரஹர மகாதேவா.
சரி சொல்லிட்டியா? இது எங்கேருந்து வருது? வாயிலேருந்து வருதா உள்ளேருந்து எங்கேருந்து வருதுன்னு பாரு.
இது கீழேருந்து வருது, கீழேருந்து வருது.
ஆ அரோகரான்னு சொல்லு, அது எங்கேருந்து வருது?
ரோகரா அப்படிங்கும்போது அதுவும் இங்கிருந்து உச்சரிக்கப்படுது.
ஓம் நமோ நாராயணான்னு சொல்லு,
ஓம் நமோ நாராயணாய நம, அதுவும் கீழே இருந்து தான் வருது.
அப்போ அது எங்கேருந்து வருது? கோவிந்தான்னு சொல்லு, அது எங்கேருந்து வருது?
கோவிந்தா அப்படின்னா இங்கிருந்து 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 இதுக்குள்ளேயே முடிஞ்சிருது அது.
அப்போது நபியிலேருந்து எழணும்.
அந்த காற்று அது.
வேற எந்த எழுத்தை போட்டினாலும் நபியிலேருந்து வராது. இந்த மூணுமே வந்து நபி கமலத்திலேருந்து வரும்.
ம்
அது இறைவனை போய் சேரும். அது ஓங்காரம்னு பேர்.
ம்
அந்த ஓங்காரம் இல்லாத தெய்வ வழிபாடே கிடையாது.
ம்
அதுக்கு தான் மணி அடிக்கிறது, சங்கு ஊதுறது, இதெல்லாம் அந்த ஓங்காரத்தை சம்மந்தப்பட்டது. அந்த ஓங்காரம் செயல் பொருள் வச்சு செய்யாமல் உன்னையே வச்சு செய்யறது நபியிலேருந்து வரணும். அந்த நபியிலேருந்து வரணும்னா இந்த மூணு வார்த்தையும் நபியிலேருந்தே வரும். மீதி எதுவுமே நபியிலேருந்து வராது.
அதனால அதை சொல்லப்படுதுப்பா.
அதுக்கு பொருள் என்னன்னு சொல்ல முடியுங்களா?
தெய்வம்னு அர்த்தம். மூணும் மூணு விதமா சொல்றான், மூணு ஒரே பொருளை சொல்றான்.
அரோகரா.
ஓம்ன்ற ஒரு பொருள் சேரலன்னா மகாதேவான்னு சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது, அரோகரான்னு சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது, நாராயணான்னு சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ ஓம்ன்றது என்ன, அரோகரான்றது என்ன அப்படின்னா உடலும் உயிரும் கலந்தத்தான் அது பொருள். ஓம் சேர, இப்போ ஒரு பெருமா கோயிலுக்கு போனால் ஓம் நமோ நாராயணன் இருக்கும், சிவன் கோயிலுக்கு போனால் ஓம் நமச்சிவாயான்னு இருக்கும், முருகன் கோயிலுக்கு போனால் ஓம் முருகான்னு இருக்கும், அம்மன் கோயிலுக்கு போனால் ஓம் சக்தின்னு இருக்கும்.
நாராயண. ஆமா.
இந்த ஓமை சேர்க்கலைன்னா மீதி பொருளெல்லாம் வீணாக போயிடும். அதனால ஒரு பொருள் ஓம் இணையணும். அப்போ மற்றது இந்த ஓம்ன்றது என்ன, மற்ற பொருள் என்ன? இப்போ வெறும் சக்தி அப்படின்னா என்ன?
ம்.
ஓம் ஓம் சேர்க்காம நாராயணா என்ன என்னன்னா எல்லாம் உடல் சம்பந்தப்பட்டது. ஓம் சேர்க்கும் போது உயிர் சம்பந்தப்பட்டது.
உயிர் சம்பந்தப்பட்டது.
உயிரும் உடலும் இரு பொருள் சேர்ந்தும் போது உலக இயக்கம். இறைவனே நாதமும் ஜோதியுமா இருக்குதுன்னு ஏன் சொல்றோம்? ரெண்டும் சேர்ந்தாதான் உலகத்துக்கு இயக்கம், ஒரு பொருள் அந்த இயங்காது. அதனால இது இறைவனுடைய இயக்கம். உன்னுடைய பிறப்பு உன்னுடைய இறப்பு எங்கிருந்து உருவாகுதுன்னா நபியிலிருந்து உருவாகுது. அந்த நபியிலிருந்து வர வார்த்தைகள் தான் இதெல்லாம் சாமி. அதனாலதான் இந்த ஓங்காரத்தோட கலந்த சப்தம் வரும்போது அது இறைவனை தவிர வேற ஞாபகம் வராது உனக்கு. புரியுதா? வேற எது சொன்னீங்கனாலும் வேற ஞாபகம்லாம் வந்து உன்னை பூது தொல்லை கொடுத்துரும்.
புரியுது.
இந்த மூணு வார்த்தையில வேற ஞாபகம் வராது.
ஆ, அதுக்காக சொல்லப்பட்டது.
அதனால சொல்லப்படும். அதுதானே முடிஞ்சு போச்சா?
ஆ
முடிஞ்சுதா இல்லையா?
ஆ முடிஞ்சதுங்க.
ஆ.